ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ தான் பணம் சேர்த்து வச்சாலும் அது எப்படி saving பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் மார்க்காக கூட இருக்கும். ஓகேங்களா? நானும் சம்பாதிக்கிறேன், என்னுடைய கணவரும் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் எங்களால் வந்து saving பண்ணவும் முடியல. அது எந்த மாதிரிலாம் நம்ம சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகேங்களா? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து என்னென்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத வந்து முழுசாக உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? பாதிலே ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்து வைக்கக்கூடிய காசு வந்து போயிடும். ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இந்த நிலைமையில, அதாவது நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் வந்து தேவைக்கூடியது வந்து பணம் வந்து முக்கியம். ஒரு அன்றாட வாழ்க்கையில் வந்து பணம் இல்லைன்னா வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியே இப்போ உள்ள காலகட்டத்தில் ஆயிருக்கு. ஓகேங்களா? நாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் எது எதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக பார்த்திங்கன்னா, நம்ம வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. நானும் வந்து சம்பாதிக்கிறேன், என்னோடய ஹஸ்பண்டும் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் எந்த மாதிரி மிச்சம் பண்ணலாம், எது எப்படி saving பண்ணலாம் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நம்ம வீடுன்னு எடுத்துக்கிறோம். இப்போ வீடு வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமாக தேவை. வீடு இல்லாமல் இருக்கவும் முடியாது இல்லைங்களா? வீடுனா நம்ம வந்து வீட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது நம்ம எப்போதுமே யூஸ் பண்ணக்கூடிய இதுதான். அது வந்து வீணாகக்கூடிய பொருளுமே இல்லை. இப்போ ஹஸ்பண்ட் மனைவி நம்ம ரெண்டு பேருமே நம்ம வந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆள் சம்பாதிக்கிற பணத்தை மட்டுமே நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ரெண்டு பேர் சம்பாதிக்கிற பணம் நம்ம எடுத்துக்கக்கூடாது, ஒரு பேர் சம்பாதிக்கிற பணமும் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேர் சம்பாதிக்கிற பணத்தை நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து நம்ம நிறைய செலவு பண்ணணும். நம்ம நிறைய செலவு பண்ணணும். ரெண்டு பேர்த்து பணத்தையும் ஒன்றா போட்டு நிறைய செலவு பண்ண தான் நமக்கு தோணுமே ஒழிஞ்சு சேர்த்து வைக்கக்கூடிய பணமாக இருக்காது. ஸோ ஒரு ஆள் சம்பாதிக்கிற பணத்தை நம்ம வந்து சேவிங்காக நம்ம வச்சுக்கிட்டு, ஒரு ஆள் சம்பாதிக்கிற பணத்தை வந்து நம்ம வீட்டு செலவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே நம்ம வந்து மைண்ட் செட் வச்சுக்கணும். நம்ம இந்த வருஷத்துக்குள்ளே நம்ம வீடு வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே வச்சுக்கிட்டீங்கன்னா சீக்கிரமாக நம்மளால saving பண்ண முடியும், சீக்கிரமாக நம்மளாலே வீடு கட்ட முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம பென்ஷன், அதாவது நம்மளுக்கு இப்போ ஒரு 20 வயசு 24 வயசு தான் ஆகுது. இப்போயே நம்ம பென்ஷனை பற்றி நம்ம பேசுகிறோமே அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து நம்மளுக்கு 60 வயசு ஆனதுக்கு அப்புறமா நம்மளுக்கு வரக்கூடியது. நம்ம வந்து பிற்காலத்தில் நம்மளுக்கு வந்து saving வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? நம்ம இந்த வயசுலேருந்து நம்ம saving பண்ணால் தான் நம்ம பிற்காலத்தில் கம்முன்னு உட்காந்துருக்கும் போது இது கிடைக்கும். நம்ம கடைசி காலத்தில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்மளால் பிரச்சனை இருக்கக்கூடாது. இப்பயே நம்ம சம்பாதிக்க வயசுலேயே நம்மளுக்கான தேவையான பணத்தை வந்து நம்ம வந்து சேர்த்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆமாம் இல்லைங்களா? இப்போ வந்து எவ்வளோ சேமிப்பீங்க, நம்ம மாதம் மாதம் போடக்கூடிய தொகையை நம்ம போடலாம். இப்போயே நீங்கள் வந்து ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு மாதம் நீங்கள் 400 ரூபா போடுறீங்கன்னா, ஒரு சில கம்பெனியில் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் பென்ஷனுக்குன்னு அவங்களும் கொஞ்சம் பணம் போடுவாங்க. நம்ம கொஞ்சம் பாதி பணம் போட்டாங்கன்னா அவங்களும் பாதி பணம். இப்போ நம்ம பென்ஷன் காசு, அதாவது நம்ம 60 வயசு அதுக்கு அப்புறமா அது வந்து நம்மளுக்கு மாதம் மாதம் நமக்கு பென்ஷன் காசு மாதிரி வரும். நம்ம அதை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஓட்டிக்கலாம். இதே வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் காசும் கொஞ்சம் அதிகமாக போட்டு வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ எவ்வளோ அரிசி ரேட்டில் விற்றுது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அரிசி ரேட்டு விற்கும், இன்னும் பிற்காலத்தில் வந்து எவ்வளோ ரேட்டில் விற்கும். ஸோ அதனால் பென்ஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக நம்ம போட்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுடைய சம்பாதிக்கக்கூடிய காசு வந்து இவ்வளோ saving நீங்கள் பண்ணி வச்சிங்கன்னா பிற்காலத்தில் நம்மளுக்கு வந்து அடுத்தவங்கள்ட்ட யார்ட்டையும் கேட்காம நம்மளுக்கு வரக்கூடிய காசை வச்சு நம்மளால் சமாளிக்க முடியும். ஓகேங்களா? அடுத்து பென்ஷன் காசுலேயும் நீங்கள் போட்டு வைக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இடம் வாங்குறதுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம போடுறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? என்ன இடத்துல நம்ம இன்வெஸ்ட் போட்டிங்கன்னா அது எப்போதுமே வீணாவே ஆகாது. அது எப்போதுமே கெட்டு போகக்கூடிய பொருளும் இல்லை. இந்த இப்போ விற்கக்கூடிய ரியல் இதில் பார்த்தீங்கன்னா இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சிண்டே பார்த்திங்கன்னா ஒரு 3 லட்சம் இப்போ உள்ள காலத்துக்கு இப்போ ஒரு 3 லட்சம் விற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அது டபுளாக பெருகும். அது நமக்கு வந்து டபுளாக பெருகும் ஒழிஞ்சு கம்மி ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. நம்மளால் இருக்கக்கூடிய சம்பளத்தை வச்சு ஒரு இடம் வாங்கி போட்டாலும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ஓகேங்களா? நம்ம இடத்துல போட்டால் யாரும் கெட்டு போகிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களா? அதனால் இடத்துலையும் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு நம்ம வந்து சேகரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்தா பார்த்திங்கன்னா நம்ம ஷேர் மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து காசு போகிறது வந்து நிறைய பேர் பயந்துகிட்டே இருப்பாங்க. போட்டால் ஏதாச்சும் ஆகிடுமோ, என்ன காசு நமக்கு திரும்ப கிடைக்காதோ அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. நம்ம ஷேர் மார்க்கெட் போடுறதுல ரொம்ப ரொம்ப பெனிஃபிட், சூப்பரான பெனிஃபிட்டாக இருக்குது. இப்போலாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஷேர் மார்க்கெட்டு போட்டு தான் நம்மளுடைய காசு வந்து பெருக விடுறாங்க. ஸோ ஷேர் மார்க்கெட் மட்டும் இல்லாமல் நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் போடுறதோ ஒரு பேங்கில் போடுறதோ இதில் இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து காசு போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம காசு வந்து அதிகரிக்குமே ஒழிஞ்சு குறையவே குறையாது. ஸோ ஷேர் மார்க்கெட் நீங்கள் போகிறீங்கன்னா நல்ல கம்பெனியாக என்னன்னு பார்த்து நீங்கள் போட்டிங்கன்னா போதும், நம்ம பங்கு சந்தை வந்து அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுடைய பணமும் வந்து அதிகரிச்சிட்டே தான் போகும். ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் வந்து தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வந்து வீடே வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டணும், நம்மளுக்கு வீடு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஎம்ஐயில் வந்து போட்டு கட்டிக்கலாம். ஒரு லோன் ஆட்டம் போட்டு கட்டோம். அந்த லோன் வந்து நம்ம இந்த டைமுக்குள்ளே நம்ம கட்டி முடிச்சிடணும். ஓகேங்களா? நம்ம இழுத்தடிச்சிட்டே போகக்கூடாது. இந்த டைமுக்குள்ளே நம்ம கட்டிடணும் அப்படின்னு நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். அந்த டைமுக்குள்ளேயே நம்மளால் கட்டி முடிக்க முடியும். நம்மளுக்கு சொந்த வீடும் கிடைக்கும். ஓகேங்களா? இனிமேல் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நம்மளோட குழந்தைங்களுக்கான படிப்பு செலவுக்கு வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. நம்மளோட குழந்தைக்கு வந்து பிற்காலத்தில் வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காசு நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா அவங்க நல்ல ஒரு படிப்புக்கு ஒரு நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாதிப்பாங்க இல்லையா? அவங்களோட படிப்புக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம அப்போதைக்கு அப்போதைக்கு எடுத்து வைக்கணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேர் இருக்காங்கன்னா ஒரு ஆள் சம்பளத்தில் வந்து இவ்வளோ இது பாதி பாதி பிரிச்சுக்கணும். ஒரு ஆள் சம்பளத்துலேயே நம்ம வந்து வீட்டோட பிரச்சனையும் அடுத்தது நம்ம சாப்பாடு பிரச்சனை, வெளியே வந்து போகிறது வந்து அந்த ஒரு ஆள் சம்பளத்துலேயே எல்லாத்தையும் வச்சிடணும். இன்னொரு ஆள் சம்பாதித்ததுலேருந்து இவ்வளோ இது நம்ம பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? எப்போதுமே சொல்லுவாங்கள்ல, பொண்ணுலேயும் மண்ணுலேயும் போட்டால் காசு வந்து கெட்டே போவாதே அப்படின்னு பண்ணுவாங்க. அடுத்தா பார்த்திங்கன்னா நம்ம நகையில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
கண்டிப்பாங்க. இப்போ வந்து நகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நகையோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிச்சிட்டே போகுது. எப்போதுமே நகையில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு இடமோ இல்லை ஏதாச்சும் ஒன்று வாங்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த நகையை வந்து அடகுல வச்சு கூட நம்ம அதில் கிடைக்கக்கூடிய பணத்தை எடுத்து கூட நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று வாங்கலாம். ஓகேங்களா? நகையை நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதெல்லாம் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோலாம் சம்பளம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு ஒரு மாதத்தில் நீங்கள் எடுத்து வச்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்மளால் இவ்வளோ காசு சேமிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.